முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு pudukottai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் pudukottai காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் ராமசுப்புராம் தலைமையில் மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், உதவியாளர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பால், பழம், குளிர்பானம் உள்ளிட்ட பல்வேறு உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சந்திரசேகரன், இப்ராஹிம் பாபு, ஒன்றிய கவுன்சிலர் கணேஷ்குமார் உள்ளிட்ட திரளான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
நம்ம நிக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப். அவ்வளவுதான்.
Madam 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 madam
எல்லாம் sir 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 ஒரு நிமிஷம் சார், அப்படியே சார். அண்ணே, நீங்க ஒரு ஸ்டெப் கீழே இருக்கீங்க. ஆ, அவ்வளோதான் ஐயா. அப்படியே ஒரு நிமிஷம்.
இல்லை, அதான் கேட்பேன், ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம், ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் ப்ளீஸ்.
கொடுக்கும்போது இந்த ராஜீவ் காந்தியினுடைய முப்பதாவது.
அப்படியே நில்லுங்க சார், ஒரு நிமிஷம்.
சரி, எங்க அவரு?
முன்கள பணியாளருக்கு போனா
இல்ல, இது வந்து உள்ளபடி ஸ்டாஃபுக்கே கொடுங்க. கொரோனா பேஷண்ட்டுக்கு தான் அவங்க எல்லாம் கொடுக்கணும்.
இல்ல, அப்படிதான் சொல்லி.
அண்ணனுக்கு தான் நாங்கள் எல்லாம் சொல்றது. அண்ணன் தான் இப்போ இங்கே சொல்றது. என்ன?